شهر رمضان شهر رمضان شهر رمضان شهر رمضان.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இந்த சிறப்புமிக்க ரமலானை அடைய செய்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. மேலும் கரம் நாடி நிற்கும் அந்நாளில் நாம் கேட்காமலேயே நமக்காக ஷஃபாஅத் செய்யும் எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபாய் தாபியீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நல்லடியார்கள், இன்னும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு என்னவென்றால் ஒரு சிறப்பான தலைப்பு. ரமலான் மாதம் பிறை மூணு அன்று உலகத்தின் ஒரு ஹைரு நிசா என்று சொல்லப்படக்கூடிய பெண்கள் சிறந்த நபர்களான நான்கு பேர்களில் ஒருவரான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வஃபாத்தான நாள். இந்த நாள்ல நம்ம ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நினைவு கூர்வோம் இன்ஷா அல்லாஹ். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹைரு நிசால் ஆலமீன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகழப்பட்டவர். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடையை போன்றே ஆய் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய நடை இருக்கும். ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வராங்க. அப்ப ரசூல்லா வந்து கடுமையான நோயில படுத்திருக்காங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கிட்ட. அப்ப படுத்திருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹுவை அழைச்சி அவங்க காதுல ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அழுவாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சிரிப்பாங்க. அப்போ ரசூல்லாவுடைய வஃபாத்தோடைய நேரமும் வருது. ரசூல்லா வஃபாத்தும் ஆகுறாங்க. இப்போ ரசூல்லா வஃபாத் அப்போ ரசூல்லாவை அடக்கம் செய்யறாங்க. இப்ப அடக்கம் செஞ்சு முடிச்சு வரும்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவங்க கிட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேக்குறாங்க, எப்படி என்னுடைய தந்தையான ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூஞ்சில அவங்களால மண்ணை தூக்கி போட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அனஸ் ரலியல்லாஹு அவங்க அழுதுகிட்டே, எல்லா மனிதர்களுக்குமே மரணம்ன்றது வரதா செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அப்படியே இருக்காங்க. அடுத்து ஒரு சம்பவம் சொல்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கிட்ட ஆயிஷா ரலியல்லாஹு கேக்குறாங்க, இந்த மாதிரி ரசூல்லாவுடைய கடுமையான நோயில இருக்கும் போது உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்க அழுதீங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, நீங்க சிரிச்சீங்க, அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, முதலாவது விஷயம் என்னன்னா, எனக்கு வந்திருக்கக்கூடிய அந்த கடுமையான நோய் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னுடைய மரண தருவாயில வரக்கூடிய நோய் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்லி எனக்கு தனக்கு வஃபாத்து நெருங்கி விட்டது அப்படின்றத ரசூல்லா சொல்றாங்க. அதை கேட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அழுகுறாங்க. இரண்டாவதா என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, சொர்க்கத்துடைய தலைவியா நீங்க இருக்கீங்க, எனக்கு பிறகு உங்களுக்கு வஃபாத் நெருங்கும் அப்படின்ற மாதிரி ரசூல்லா சொல்லியிருப்பாங்க. இதை கேட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க சிரிப்பாங்க. ஒரு தந்தை மகளோட அந்த உறவுன்றது எப்படி இருந்திருக்கு பாருங்களேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தந்தை வஃபாத்தாக போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அழுக ஆன அழுக அழுத ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய வஃபாத்தும் தன் தந்தைக்கு பிறகு நெருங்கி விட்டது அப்படின்னு தெரிஞ்சதும் அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க மாஷா அல்லாஹ். இதே போன்றுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய ஏழ்மைத்தனம் எப்படி இருந்துச்சுன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுடைய சம்பளம் எப்படி இருக்கும்னா, ஒரு சபையில இருந்து குர்ஆன் ஹதீஸ்களை படிச்சுட்டு இருப்பாங்க. அங்க வந்து தோட்டத்துல தண்ணீர் பாய்க்கிற வேலை இருக்கும். அந்த வேலைக்கு போவாங்க. அங்க நாலு ரொட்டி தருவாங்க. அந்த நாலு ரொட்டியில ஒண்ணு வந்து தனக்காகவும், இன்னொன்னு தன்னுடைய குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களுக்காக, தன் மனைவியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கும் கொடுப்பாங்க. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அலி ரலியல்லாஹு சாப்பிட்டுருவாங்க, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடலான்னு போகும்போது தன்னுடைய தந்தை சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சிந்திப்பாங்க. சிந்திச்சுட்டு தன் தந்தைக்கு அந்த ரொட்டியை எடுத்துட்டு போவாங்க. த தந்தைக்கு அந்த ரொட்டியை எடுத்துட்டு போகும்போது அங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ரொட்டியை பார்த்து சந்தோஷப்பட்டு அதை வாங்கி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு சொல்வாங்களாம், மூன்று நாளைக்கு பிறகு நான் சாப்பிடக்கூடிய ஒரு உணவுனா அது இந்த ரொட்டி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்களே பாருங்களேன், சொத்துகளாலும் செல்வங்களாலும் தான் ஒரு மனிதர் வந்து கண்ணியம் பெற முடியும் அப்படின்னு இருந்திருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட ஒரு பணக்காரரை அல்லாஹ் படைச்சிருக்கவே மாட்டான். இன்னும் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள படைக்கலைன்னா இந்த உலகத்தையே அல்லாஹ் படைச்சிருக்க மாட்டேன்னு சொல்றான். மெஹராஜில போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனைத்து நபிமார்களுக்கும் இமாமத் செஞ்சு தொலை வச்சாங்க. அப்படிப்பட்ட ரசூல்லாவுடைய உணவுன்றது மூணு நாட்களுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு ரொட்டி தான் நினைக்கும் போது சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலாக்கு நம்ம அனைவரும் ஷுக்கூர் செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வீட்டுல ரசூல்லாவுடைய வஃபாத்துக்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வீட்டுல மூன்று நாள் வந்து விளக்கே எரியல. அப்ப வந்து ரசூல்லா வந்து அப்ப வந்து ஒரு ம மக்கள்லாம் கேக்குறாங்க, உங்க வீட்டுல ஏன் மூணு நாள் விளக்கு எரியல அப்படின்னு சொல்லி கேட்டும்போது அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்களாம், இந்த விளக்குக்கு போற அந்த எண்ணெய் இருந்துச்சுன்னு சொன்னா அதவே நாங்க குடிச்சிட்டு உயிர் வாழுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு வறுமை வறுமையோட உச்ச கட்டத்துல நம்மளுடைய சஹாபாக்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. அந்த இந்த மா- இந்த நோன்பு மாசத்துல இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே நோன்பு செஞ்சுட்டு நோன்பு வச்சுட்டு அதிக அதிகமா துஆ செய்யணும். சஹாபாக்களுடைய நிலைமையில நம்ம இருந்திருந்தா எந்த அளவுக்கு அமல் செஞ்சிருப்போமோ அந்த அமலை இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு மாசத்துல நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கணும். இன்னும் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க போயிட்டு ரசூல்லாவுடைய வஃபாத்துக்கு பிறகு சொத்துகளுடைய வா சொத்துக்கள்லாம் யாருக்கு கொடுக்கப்படும்? அவங்க அவங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு கொடுக்கப்படும். ரசூல்லாவுடைய வாரிசுதாரரா யார் இருந்தா? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இருந்தாங்க. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்பாங்களாம், இந்த மாதிரி ரசூல்லாவுடைய சொத்து எங்களுக்கு தாங்க அப்படி சொல்லி கேட்கும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களாம், ஃபாத்திமாவே, ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, நபிமார்களுடைய எல்லா சொத்துக்களுக்குமே சதக்காவே தவிர அவங்க வேற எதுக்காகவும் விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களும் அமைதியா வந்துடுறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹுவோட மரண தருவாயில அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க போவாங்க. அப்ப அலி அலி ரலியல்லாஹு வந்து கதவு திறப்பாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்பாங்க, ஃபாத்திமா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட போய் அனுமதி கேட்பாங்க. அனுமதி கொடுத்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க உள்ள வந்து பேசுவாங்க. மூன்று வார்த்தைகளை பேசுவாங்க. என்னன்னா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்னுடைய செல்வங்களும் என்னுடைய சொத்துகளும் எல்லாமே வந்து நான் இழந்ததற்கான காரணம் அல்லாஹுக்காகவும் அல்லாஹுடைய தூதருக்காகவும் மட்டும்தான். இன்னும் என்னுடைய குடும்பங்களை விட நான் அதிகம் நேசிக்கக்கூடிய ஒரு குடும்பம்னா அது உங்களுடைய குடும்பம் தான். அன்னைக்கு மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாம இருந்திருந்தாங்கன்னு சொன்னா நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு தர வேண்டிய விஷயத்தை நான் கண்டிப்பா தந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க. அந்த இடத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு எந்த ஒரு பகையுமே இல்லாம ஒரு விஷயத்த சொல்றாங்க. அஸ்மா பின் உமைஸ், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய மனைவியான அஸ்மா பின் உமைஸ் தான் வந்து என்னை குளிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க குளிப்பாட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கஃன் இடுறதுக்கு ஒரு அவங்களுடைய பேணுதல் எந்த அளவு இருந்துச்சுன்னு சொன்னா, தன்னை கஃன் இடும் போது தான் பெண்ணுன்ற அந்த அடையாளம் வெளியே அவங்களுக்கு விளங்குன்றதுனால என்னை வந்து மறைச்சு கஃன் இடுங்க அப்படின்ற மாதிரி ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்லுவாங்க. தன்னை மறைச்சு கஃன் இடுங்க அப்படின்னா என்னன்னா, அதுக்கு அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி அபிசீனியால ஒரு காட்சியை பார்த்தேன், அங்க வந்து மேல நாஷ் போட்டு மூடிதான் கூட்டு எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சு பண்றதுக்காக மேல ஒரு துணியை போட்டு அதுக்கப்புறம் அவங்கள கஃனிடுவாங்க. அவங்களுடைய மரண தருவாயிலையும் அவங்க அந்த அளவுக்கு பேணிக்கையா இருந்தாங்க.
ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்கள பத்தி இன்னும் சில விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண்மணியா இருக்கக்கூடிய நம்ம ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய பேணிய பேணிக்கையை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய பேணிக்கையை அறிஞ்சு அந்த பேணிக்கையை பின்பற்றி ஒரு நல்ல சாலிஹான முஃமினான ஒரு பெண்ணாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.